அரசாங்கத்திலே இருக்கின்ற அரசியல் சார்பான அதிகாரம் சம்பந்தமான போதைகளும் இல்லாமல் செய்யப்பட மக்களால் தெரிவு செய்யப்பட்ட இரண்டு சபைகளுக்கு உரிய தவிசாளர்கள் பெரும்பாலான வேலை திட்டங்களிலே அபிவிருத்தி திட்டங்களிலே புறக்கணிக்கின்ற நிலைமையானது. இந்த இடத்திலே நமது நாட்டினுடைய ஜனாதிபதி மேன்மைதங்கிய அனுரகுமார திசாநாயக்க அவர்களினுடைய போதைக்கு எதிரான அந்த செயல் திட்டத்திற்கு ஆதரவு தெரிவிக்கும் முகமாக இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்திருக்கின்றோம். உண்மையிலே இந்த நாட்டிலே போதையை இல்லாமல் செய்வதன் ஊடாகத்தான் ஒரு பரிபூர்ணமான ஒரு அபிவிருத்தியை கொண்டு வர முடியும் என்ற அந்த திட்டத்தின் அடிப்படையிலே முதலிலே அபிவிருத்தி என்றால் மக்களினுடைய பங்களிப்பு இருக்க வேண்டும். அபிவிருத்தி அடைந்த பின் அதனை சுவைக்கின்றவர்களாக இந்த நாட்டு மக்கள் இருக்க வேண்டும் என்றால் உண்மையிலே அந்த மக்கள் ஆரோக்கியமான ஒரு சமூகமாக இருக்க வேண்டும். அவ்வாறான ஒரு ஆரோக்கியம் இல்லை என்றிருந்தால் அபிவிருத்தி என்ற விடயத்தை ஏற்படுத்தியும் பிரயோசனம் இல்லை, அபிவிருத்தியை உண்டாக்குவதற்கான வழிகளுக்கு உந்துகோலாகவும் அது அமைய மாட்டாது என்ற கருத்திட்டத்தை மையப்படுத்தியதாக இன்று அரசாங்கம் இவ்வாறான ஒரு அடிப்படையிலான ஒரு வேலை திட்டத்தை முன்னெடுத்திருப்பதனை நாங்கள் எமது இந்த கினியா மண்ணிலே இருந்து ஆதரவு தெரிவிக்கின்ற அதே சந்தர்ப்பத்திலே இவ்வாறான விடயங்களில் செய்கின்ற இந்த அரசாங்கத்தை பாராட்டுகின்ற அதே சந்தர்ப்பத்திலே இவ்வாறான போதை ஒழிப்புக்கு எதிராக செயல்படுகின்ற விடயத்தை ஆதரிக்கின்ற அதே சந்தர்ப்பத்திலே அரசாங்கத்திலே இருக்கின்ற அரசியல் சார்பான அதிகாரம் சம்பந்தமான போதைகளும் இல்லாமல் செய்யப்பட வேண்டும் என்ற பணிவான கோரிக்கையினை இந்த கினியா மண்ணிலே இருந்து எமது மேன்மை தங்கிய ஜனாதிபதி கௌரவ அனுரகுமார திசாநாயக்க அவர்களிடம் முன்வைக்க விரும்புகின்றோம். அதற்கு எடுத்துக்காட்டாக ஒரு சில விடயங்களை கூறிக்கொள்ளலாம் என்று விரும்புகின்றேன். எமது இந்த கினியா பிரதேசத்திலே நடக்கின்ற அபிவிருத்தி பணிகளுக்கு ஜனநாயக முறையிலே தெரிவு செய்யப்பட்ட எமது கினியா பிரதேச சபை நகர சபையிலே இருக்கின்ற தவிசாளர்கள் புறக்கணிக்கப்படுகின்ற, பெரும்பாலான இடங்களிலே புறக்கணிக்கப்படுகின்ற செயற்பாடானது ஜனநாயக விரோத செயலாகவும் அது ஒரு ஒரு அரசியல் ஒரு ஒரு போதையிலே வருகின்ற, அதாவது ஒரு ஒரு அதிகார துஷ்பிரயோகமாகவும் அதனை நாங்கள் பார்க்க வேண்டியதாக இருக்கின்றது. ஏனென்றால் ஜனநாயக முறையிலே தேர்தல் மூலம் தெரிவு செய்யப்பட்ட இந்த மக்களால் தெரிவு செய்யப்பட்ட இரண்டு சபைகளுக்கு உரிய தவிசாளர்கள் பெரும்பாலான வேலை திட்டங்களிலே அபிவிருத்தி திட்டங்களிலே புறக்கணிக்கின்ற நிலைமையானது அது ஒரு அரசியல் போதையாகவும் அதிகார போதையாகவும் மட்டுமல்ல, அது ஒரு ஜனநாயக விரோத செயற்பாடாகவும் அதிகார துஷ்பிரயோகமாகவும் நாங்கள் பார்க்க வேண்டிய இந்த இளைஞர் சமூகமாகிய நாங்கள் பார்க்க வேண்டிய நிலையில் இருக்கின்றோம். எனவே கௌரவ ஜனாதிபதி அவர்களே, இவ்வாறு